Welcome to Kids Enjoy. Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரியுமா?
ஓ தெரியுமே.
சொல்லுங்க பார்ப்போம்.
இ வரிசை சொற்களை பற்றி தான்.
ஆ, கரெக்டாக சொன்னீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இ வரிசை சொற்கள். இ இளநீர்.
இ இளநீர்.
ஈ இனிப்பு.
ஈ இனிப்பு.
இ இந்தியன்.
இ இந்தியன்.
ஈ இலை.
ஈ இலை.
ஈ இதயம்.
ஈ இதயம்.
ஈ இறகு.
ஈ இறகு.
ஈ இடியாப்பம்.
ஈ இடியாப்பம்.
ஈ இளவரசன்.
ஈ இளவரசன்.
ஈ இல்லம்.
ஈ இல்லம்.
ஈ இரண்டு.
ஈ இரண்டு.
ஈ இழு.
ஈ இழு.
ஈ இரட்டையர்.
ஈ இரட்டையர்.
ஈ இலந்தை பழம்.
ஈ இலந்தை பழம்.
ஈ இதழ்கள்.
ஈ இதழ்கள்.
ஈ இஞ்சி.
ஈ இஞ்சி.
ஈ இருக்கை.
ஈ இருக்கை.
ஈ இசை.
ஈ இசை.
ஈ இரைச்சல்.
ஈ இரைச்சல்.
ஈ இருசக்கர வாகனம்.
ஈ இரு சக்கர வாகனம்.
ஈ இட்லி.
இ இட்லி.
இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே குட்டீஸ். Thank you.